ஆன்மீக பயணத்தில் மக்கள்கள் நடந்த விபரீதம். சாமி கும்பிடுவதற்காக 4560 அடி உயரம் உள்ள பர்வதமலை உச்சிக்குச் சென்ற மக்கள்கள் திடீரென சாலைகள் ஏறும் வழிகள் அலைமோதியக்காட்சிகள் இங்கே காணலாம். சுமார் 1000 கணக்கில் பக்தர்கள் பர்வதமலைக்கு பவுர்ணமி நாளில் வருகின்றனர். ஒரே இடத்தில் கூட்டத்தில் சிக்கிய பக்தர்கள் 5ஆம் தேதியன்று இரவு 11 மணி அளவில் கூட்டத்தில் சிக்கிய காட்சிகள் இங்கே காணலாம். இயற்கை சூழ்ந்த இம்மலையின் அழகைக் காண்பதற்கும் பாறைகளிலான ஏணிப்படி, கடப்பாறை நெட்டுப்படி, ஆகாய தொங்கு பாலம் ஆகியவற்றின் வழியாக மலை மீது ஏறும் அனுபவத்தை பெறுவதற்காகவே தமிழகம் மற்றும் வெளி மாநிலங்களிலிருந்து அதிக அளவு பக்தர்கள் பர்வதமலைக்கு பவுர்ணமி நாளில் வருகின்றனர். இதுகுறித்து தென்மகா தேவமங்கலம் பகுதி மக்கள் கூறுகையில், பின்மேற்கோள்குறி பர்வதமலைக்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே போகிறது. அதேபோன்று மலையை சுற்றி கிரிவலமும் அதிகம் பேர் வருகிறனர். அப்படி வரும்போது சில பக்தர்களுக்கு சோர்வின் காரணமாக வலிப்பு, மூச்சுத் திணறல், மயக்கம் போன்ற பாதிப்புகள் ஏற்படுகின்றன. அதனால் மலை அடிவாரத்தில் முதலுதவி மருத்துவக் குழுவை அரசு அமைக்க வேண்டும் என்றனர். அதோடு பின்மேற்கோள்குறி பின்மேற்கோள்குறி வெளியூர்களிலிருந்து வரும் பக்தர்கள் தங்களுக்கு தேவையான மருந்துப் பொருள்களை மறக்காமல் எடுத்து வரவும். மலை மீது ஏறும்போது அதிக அளவு தண்ணீர் எடுத்துக்கொண்டு ஏற வேண்டும் என்பது எங்களின் தாழ்மையான வேண்டுகோள் என்றனர். இதைப்போல நியூஸ் அப்டேட் வேணும் என்றால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. jaragan360 அன்போடு வரவேற்கிறது.